வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வெற்றிலை கஷாயத்தோட நன்மைகளை பார்ப்போம். மேலும் அதனுடைய செய்முறையை பார்க்கலாம். அதாவது வெற்றிலை வந்து ஒரு நல்ல செரிமானத்தை தூண்டக்கூடியது, செரிமான உறுப்புகளையும் சீராக்கும். இந்த வெற்றிலை என்ன செய்யலாம் அப்படின்னா, இரவுல நன்றாக அதை அரிஞ்சு போட்டு நல்லா நீரில் வைத்து ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் ஊற வச்சு அதை வடிகட்டி காலையில் சாப்பிட்டாலும் அந்த தண்ணீரை பருகும் பொழுது நல்லா சீரண உறுப்புகளாம் நல்லா ஒரு செரிமான சக்தியை தூண்டும். இது குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் சளி, கபம், இருமல் ஆகியவற்றையெல்லாம் அந்த அந்த எல்லாத்தையும் இலக்கி வெளியில் கொண்டு வந்துடும். அதுபோல் இந்த கஷாயம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, இரண்டு வெற்றிலையை எடுத்து நன்றாக வந்து லைட்டாக ஒன்று ரெண்டாக இடித்து கொள்ள வேண்டும். மேலும் அதில் வந்து ஒரு ஐந்து மிளகு அதையும் சேர்த்து முந்நூறு எம்எல் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் ஏற்றி அதில் வந்து நூற்றி ஐம்பது எம்எல்லாக அதை வந்து நல்லா வற்ற செய்கிற அளவுக்கு கொதிக்க வைக்க வேண்டும். பின் ஆறிய பின் வந்து அது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அதை பருக எல்லா உடல்நல பிரச்சனைகளுக்கும் நன்மை உண்டாக்கும். மேலும் வாய் துர்நாற்றத்தை போக்கும், ஈறுகளில் ரத்த கசிவுலாம் நீங்கும். மேலும் அந்த தண்ணீரை வாய் கொப்பளிக்கவும் பயன்படுத்தலாம். அதனால் வந்து வாய் சுத்தமாகும். மேலும் இது வந்து ரத்த சர்க்கரையை சீராக்கும், இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும், வலி நிவாரணியாகவும் செயல்படும். வயிற்று உப்புசம், தலைவலி, வயிற்று வலி ஆகியவற்றையெல்லாம் குணமாக்கும். செரிமான பிரச்சனையெல்லாம் சரியாக்கும். இது குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. இது இரண்டு மூன்று பாலாடை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அதுபோல் வெறும் வெறும் வெற்றிலை சாறு மற்றும் குழந்தைகளுக்கு ஐந்து துளிகளை கொடுக்கலாம். இது போல் நம்ம வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம சீரண உறுப்புகளை சீராக்கி வைத்துக்கொள்வோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.